Hey.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
காலையில் சூரிய உதயத்துக்கும் முன்னாடியே நல்லெண்ணெயை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். 3 முறை தலைக்கு வச்சு நம்ம ஷாம்போ சீயக்காயோ போட்டு குளிச்சுக்கிறோம். புத்தாடைகளை அணிஞ்சிட்டு தீபம் ஏற்றிக்கிறோம். இன்றைக்கி மகாலட்சுமிக்கு கலச பூஜை செய்கிறது ரொம்ப உத்தமமான பலனை தரும். நான் எப்பயுமே நிரந்தர பூஜை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கலசம் வச்சுக்கிட்டே இருப்பேன் பூஜையில். அதனால அந்த கலசத்தை கலைக்கலை, ஏன்னா முந்தா நாள் தானே வச்சோம். இப்போ சூரியனை வழிபாடு பண்ணிக்கிறோம் புத்தாடை உடுத்திட்டு. ஏன்னா சூரியன் வந்துடுது. கரெக்டாக மணி 6:10க்கெல்லாம் நாங்கள் சூரிய வழிபாடு பண்ணிவிட்டு இந்த என்ட்ரன்ஸ் நிலகால் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் இந்த வாசனை திரவிய பொடி நான் கூட அதை நான் போட்டிருக்கேன் பதிவு, லிங்க் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன். கெட்ட சக்திகள் அத்தனையும் வெளியேற்றுறதுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு நபர் வந்தால் தான் இல்லை, எங்கேருந்தோ நம்மளை நினைக்கும் போது கூட இதில் வெண்கடுகு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால இது ஒரு உன்னதமான பலனை தரும். அது நெகட்டிவ் வேவ்ஸ் போகிறதுக்காக நம்ம இப்படி என்ட்ரன்ஸ் நிலகால் திறந்தோம்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது போல் அப்படி தண்ணீரில் பூக்களை போட்டு ஸ்வீட் இது பாதாம் பர்ஃபியும் அச்சு முறுக்கும் நான் வீட்டில் செஞ்சேன். இதை தான் நான் சுவாமிக்கும் வச்சு படைச்சேன். எத்தனை நம்ம வெளியே வாங்கினாலும் என்ன நம்ம செய்கிறோமோ அதை சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நாங்கள் ஸ்வீட் காலையில் எடுத்துக்கிறோம். பட்டாசு வெடிச்சிட்டு தான் எப்பயுமே ஸ்வீட் எடுப்போம். ஆனால் இந்த வருடம் பட்டாசு வெடிக்கலை. அதுக்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம சிம்பிளாக பிரியாணி நம்ம ஹோல்கரமாக வச்சு செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். நான் கால்படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கான காய்கறிகளை வச்சுருக்கேன். கால்படி அரிசிக்கு இந்த அளவுக்கு சோம்பு, 2 பட்டை, 3 அனாசி மொக்கு, 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஜாதிபத்திரி, பூண்டு 5 பல், அரை இன்ச்சு இஞ்சி, 5 சிறு வெங்காயம், கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அரைச்சிக்கலாம். இது இந்த அளவுக்கு நீங்கள் போடும்போது கால்படி அரிசிங்கும்போது 4 பேர் ஓரளவுக்கு சாப்பிட்லாம். அப்புறம் நீங்கள் சைடில் ஏதாவது ஒன்று செய்துக்கலாம். தயிர் சாதமோ வெரைட்டி சாதமோ அப்படி செய்துக்கலாம். 3 பேர் ரொம்ப தாராளமாக சாப்பிட்லாம் ரைத்தாவோட. நம்ம எடுத்துருக்கிறது பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு. பச்சை பட்டாணி காஞ்ச பட்டாணியாக இருந்தால் 10 மணி நேரம் ஊற வச்சுருங்க. கால்படி அரிசிக்கு புழுங்கல் அரிசி தான். ஒரு பங்குக்கு 2.5 பங்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதாவது ரீஃபைண்ட் ஆயிலோ கடலெண்ணெயோ விட்டுக்கிட்டு ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம், நல்லா மெரூன் ஷேடு கிட்டத்தட்ட வரும்போது கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை வகுந்து போட்டிருக்கோம். அரைச்ச விழுதை போட்டு நல்லா 10% ஃப்ளேமில் நல்லா உங்களுக்கு உள்ளார்ந்து பச்சை வாடை போகணும். பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். ஒரு கால் கை ஒரு 20, 25 புதினா போட்டிருக்கேன். அதே அளவு மல்லி இலை. எல்லாமே
பிரியாணி ரெடி.
இதுக்கு வாசம் வந்து உள்ளே வர்றாரு, சொல்கிறாரு. நல்லா பெரட்டி கொடுத்துட்டு கோல்கரமாக வீட்டில் இருக்கிறத போடும்போது வயிற்றுக்குமே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இது நான் வந்து பச்சை பட்டாணியே எனக்கு கிடச்சிது. அது பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் போடணும். நிறையா போட்டோன்னா பிரியாணி டேஸ்ட்டை தராது. நீங்கள் எந்த அளவு தண்ணி போட்டு குக்கரில் நிறைஞ்சு வருதோ அதுக்கு மேலே கால் பங்கு வெற்றிடம் இருக்கணும். அப்போ நல்லா வெந்து பொல பொலன்னு உங்களுக்கு நல்லா அதுவுமே உதிர்த்தன்மை கொடுக்கும். நல்லா 2 நிமிஷம் கிளறி விட்டோன்னா ஒரு தக்காளி போடுறேன். கால் படி அரிசிக்கு 1 டீஸ்பூன் கோபுரமாக நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் நெய் விடுறேன். என்னோடது இது சின்ன ஸ்பூனு. டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் போதும் கால் படிக்கு. மஞ்சள் பொடி 2 மிளகா வச்சோம், கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் வச்சோம், காரம் பத்தாது. ஒரு 1/2 டீஸ்பூன் வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் தயிர், புளிக்காத தயிர். நல்லா கிளறி கொடுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படி மூடி வச்சு நல்லா சாஃப்டாயிரணும். அரை மணி நேரம் ஊறுனா புழுங்கல் அரிசி தான் வெஜ்ஜு பிரியாணிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது எனக்கு ஒரு கல்யாண வீட்டு குக்கு சொன்னது. நான் சின்ன குக்கருங்கிறதுனால ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட்டை போட்டு சிம்மிலே 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்தது போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. கலர் இப்போ அப்படி தான் இருக்கும். காற்று பட்டு நல்ல நிறம் கொடுத்துரும். குழந்தைகளுக்கு இன்னும் நிறம் வேணும்னா நீங்கள் கால் பங்கு பீட்ரூட்டு கூட ஒரு 4 துண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். புளிக்காத தயிரை கடைஞ்சி விட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மல்லி இலையை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை மெலிதாக அரிஞ்சு நல்லா கசக்கி கைகளால் நல்லா 4-5 முறை கழுவிட்டு அந்த வெங்காயத்தை போடும்போது தான் வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு காய் போல் நல்லாயிருக்கும். காரம் கொஞ்சம் கூட வரக்கூடாது. எந்த நீங்கள் கலவை சாதத்துக்கு ரைத்தா செஞ்சாலும் இதுதான் மெத்தடு. இப்போ நீங்கள் மத்தியானம் சாப்பிட போகிறீங்கன்னா இதை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள வச்சுருங்க, புளிக்க விட்டுறாதீங்க. வீடுகளில் இது போல் நடக்குதான்னு பாருங்கள். இது முன்னாடியெல்லாம் டிவி மட்டும்தான் பெரும்பாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க, பெரியவங்க. இப்போ மொபைலையும் பார்த்துக்கிட்டு டிவியும் பார்க்குறாங்க. எப்படி ரெண்டையும் அவங்க பார்ப்பாங்கன்னு தெரியல. இதை நம்ம சமையல் பண்ணிக்கிட்டே இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருக்குது. இப்போ காலை டிஃபனுக்கு நான் வெங்காய ரோஸ்ட்டு ரெடி பண்ணுறேன். அதுக்கு தேங்காய் சட்னி தான் ரொம்ப அட்டகாசமான மேட்சாக இருக்கும். இந்த வெங்காய தோசைக்கு நீங்கள் அதை திருப்பி போடும்போது அந்த வெங்காயம் நல்லா கருப்பாக இருக்கணும். இது போல் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் 20% ஃப்ளேமில் விட்டு இது போல் எல்லா இடங்கள்லையும் மெரூன் ஷேடு வரும்போது எடுத்துடலாம், அருமையாக இருக்கும். நரகாசுரன் இறந்த நாளை நாம் தீபாவளியாக கொண்டாடுறோம். தமிழ்நாட்டில் ஒரு போல், நார்த்தில் ஒரு போல். ஆனால் மொத்தத்தில் அந்த நரகாசுரன் இறந்த நாளுங்கிறது தான். அது பூமாதேவியோட குழந்த அவன். இதில் இன்னொன்று எனக்கு புரிதல் என்னென்னா, நரகாசுரன் கெட்டவனாக இருந்தாலும் ஏதோ ஒரு நேரத்தில் நல்லவனாக மாறுறான். இறக்கும் தருவாயில் கூட நல்லவனாக மாறுறான். அப்போ நம்ம சக மனிதர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அவங்கக்கிட்ட ஒரு மாற்றம் வரும்னு நாம் நம்பிக்கையோடு இருக்கணும். நரகாசுரன் சொன்னது நம்ம சிறுபிள்ளையிலேருந்தே படித்து வரோம் பாட புத்தகங்களில், நான் இறந்த நாளை எல்லாருமா மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு. அப்போ காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அதில் கங்கா வாசம் பண்ணுறதாகவும் நமக்கு அதுக்குள்ளே ஒரு ஐதீகம் வந்துடுது. அதனால் முடியாதவங்க கூட 2 சொட்டு எண்ணெய் தலையில் வச்சு சுடுதண்ணி ஊற்றி குளிக்கணும். அப்போ பாவங்கள் விலகி நமக்கு ஐஸ்வர்யம் வரும் கங்கா நீரில் நம்ம நீராடுறதால. அதுபோல் தீபாவளியை முன்னிட்டு கடலை மாவு புகையணும்னு நம்மளோட பெரியவங்க சொல்லி வராங்க. கடலை மாவுங்கிறது வந்து குருவனுடைய தாத்பரியம். அப்போ அது நமக்கு என்னென்ன நல்லது நீ வேணுமோ குடும்பத்துக்கு எல்லாமே குரு மூலியமாக கிடைக்குங்கிறதுக்கு இது ஒரு பிரதான காரணமாக இருக்கலாம். புத்தாடை போட்டு பட்டாசு ஏதோ ஒன்று கம்பி மத்தாப்போ வெடியோ வச்சாதான் இந்த தீபாவளிங்கிறது பூர்த்தியாகும். ஆனாலும் நம்மள பல குடும்பங்களில் பங்காளி வீட்டில் ஒரு பெரியவங்க தவறிட்டாங்கன்னா பட்டாசு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கிறதால நாங்கள் அதை பட்டாசு வைக்கல. உங்களுக்கு இடையில பாருங்கள், சுற்றி வர வெடிக்கிறவங்களோட சத்தத்தை நான் இடையில இடையில கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனாலும் சிறு குழந்தைகள் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள வெடிக்க வைக்கலாங்கிறதும் ஒரு முன்னோர்கள் கொஞ்சம் நமக்கு விதிவிலக்காக கொடுத்த விஷயந்தான். உங்களோட தீபாவளி கொண்டாட்டங்கள் பற்றி கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.